எல்லாம் நல்லா இருக்கீங்களா? சரி. ஒரு விவசாயி ஒருத்தருங்க, அது தனக்கு கொஞ்சம் வந்து இடம் இருக்குது. அந்த நிலத்தை வச்சுக்கிட்டு விவசாயம் பண்ணிக்கிட்டு இருக்கார். அவருக்கு அந்த விவசாயத்தில் வந்து உதவுறதுக்கு ஒரு குதிரை ஒன்று இருக்குங்க. அந்த குதிரைக்கு பேர் எழில். அந்த எழிலுங்கிற அந்த குதிரை தான் வந்து அவர் கூட எப்பவுமே இருக்கும். அவருக்கு வந்து விவசாயத்தில் வந்து முழுசாக வந்து உதவுறதும் அந்த எழில் தாங்க. அதனால் அது மேலே வந்து ரொம்ப பிரியமாக இருப்பார். அந்த குதிரை மேலே ரொம்ப பிரியமாக இருப்பாருங்க. ஒரு நாள் வந்து சும்மா ரிலாக்ஸாக இருக்கும்போது ஒரு நாள் வீட்டுக்கு வெளியில் உட்காந்துருக்காரு. உட்காந்துருக்கும்போது ஒருத்தர் வர்றாரு. ரொம்ப தூரத்துலேருந்து நடந்து வர்றாருன்னு தெரியுது. ஏண்டா அவர் வந்து அந்த அவர் முடியெல்லாம் எல்லாம் களைஞ்சு போய் துணியெல்லாம் எல்லாம் கசங்கி ரொம்ப சோர்வாக அவர் வர்றாருங்கிறது நல்லா தெரியுதுங்க. ரொம்ப தூரத்துலேருந்து வர்றாரு. வந்து இவரும் வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு சேர் எடுத்து போட்டு உட்கார சொல்கிறார். உட்காந்துட்டு சரி தண்ணி கொண்டு வந்து கொடுக்குறாரு. இந்த குடிங்க அப்படின்னு தண்ணியை குடிக்கிறார். குடிச்சிட்டு அப்புறம் டீ கீ சாப்பிட்றீங்களா அப்படின்னு. இல்லைங்க, அதெல்லாம் எனக்கு ஒன்றும் வேணாம். சரி, நீங்கள் யார் ஒன்றும் தெரியலையே அப்படின்னு இந்த மாதிரி சொல்கிறார். நான் வந்து இந்த ஊரில் இல்லைங்க, நான் வந்து வெளியூர்லேருந்து நான் வந்து காரில் வந்துக்கிட்டு இருந்தேங்க. ஒரு இடத்துக்கு போகிறதுக்காக காரில் வந்தேன். இந்த ஏரியா வந்து எனக்கு வந்து புதுசு, ரோடுகளும் எல்லாம் புதுசாக ரொம்ப தடுமாறிக்கிட்டே வந்தேங்க. ரோடும் சரியில்லை, கார் வர்றதுக்கு வந்து சரியான ஒரு பாதை இல்லைங்க. நான் வந்துகிட்டு இருக்கும்போது இந்த கோபியில் முள்ளங்கரைங்கிற இடத்துல என்னுடைய கார் வந்து ஒரு பள்ளத்தில் விழுந்துருச்சுங்க. நல்ல வேலை இதே விஷயம் எனக்கு வந்து ஒன்றும் ஆகலை. நான் வந்து வந்துட்டேன், வெளியே வந்துட்டேன். கார் வந்து பள்ளத்துக்குள்ளே தான் இருக்குது, தூக்க முடியல. அங்கே எனக்கு உதவிக்கு யாரும் கரெக்டாக கிடைக்கல, ரொம்ப சிரமமாக இருக்குங்க. அப்புறம் அங்கே உள்ளவங்க தான் சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து இவரை போய் பாருங்கள், அவருக்கு வந்து ஒரு குதிரை ஒன்று இருக்குது, அது ரொம்ப நல்ல அருமையான குதிரை, எப்படி வந்து அது உங்களுக்கு வந்து அந்த காரை வந்து வெளியே எடுத்து கொடுத்துரும் அப்படின்னு சொன்னாங்க. அதனால தாங்க நான் அங்கேருந்து நடந்து வர்றேன். அப்படிங்களா, சரி வாங்க, ஒன்றும் இல்லை உட்காருங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் அவர் கயிறு கயிறு அதுக்கு தேவையான எல்லா பொருள்களும் வந்து ரெடியாக எடுத்துக்கிட்டு குதிரையும் கூட்டிக்கிட்டு நடந்தே வந்து அந்த கார் விழுந்த அந்த பள்ளம் இருக்குல்ல, அந்த இடத்துக்கு வந்து போகிறாங்க. கார் விழுந்த பள்ளத்துக்கு நடந்து வந்து போகிறாங்க. போனதும் அங்கே போனதும் வந்து அந்த இடத்த வந்து நல்ல தளவாக பார்க்குறாருங்க. எவ்வளோ பள்ளத்தில் விழுந்திருக்கு, எப்படி விழுந்திருக்கு. இப்போ முன்னே விட்டு வந்து கேட்டுட்டார், பெரிய காரா சின்ன காரா பெரிய பஸ்ஸா, ஏன்னா அதெல்லாம் வந்து இது குதிரைலாம் ஒத்த குதிரைலாம் இழுக்க முடியாது. இல்லை இல்லைங்க சின்ன கார் தாங்க, அதையும் பார்த்துக்கிட்டார். சின்ன கார் தான் நம்ம குதிரை இழுத்துரும்.
அப்படின்னு சொல்லி பள்ளத்தை வந்து நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு எப்படி கயிறு போட்டு எந்த பக்கம் இழுத்தா ஈஸியாக வரும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து கிளியராக தெளிவாக பார்த்துட்டு கயிறை வந்து எடுத்து சுற்றி அந்த காருக்கு வந்து மாட்டி விட்றாருங்க. அந்த காரில் வந்து லாபமாக கரெக்டாக உட்கார்ற மாதிரி காருக்கு வந்து மாட்டி விட்றாரு. மாட்டி விட்டு போட்டு ரெடி ஆனது வந்து, ஆனால் இந்த குதிரையெல்லாம் கூப்பிடல, குதிரை வந்து அது வாட்டுக்கு அது நிற்கிது. முன்னே என்ன பண்ணுறாரு, எங்கடா பழனி பழனி இழு அப்படிங்கிறாரு. ஒன்றும் இழுக்காது, சும்மா பழனியும் இல்லை அப்படிங்கிறாரு. அது வாட்டுக்கு இந்த இவங்க குதிரை வந்து அப்படியே நிற்கிது. அப்புறம் என்ன பண்ணுறாரு, டேய் கந்தா நீ இழு அப்படிங்கிறாரு. அப்பவும் இந்த இவருடைய குதிரை வந்து சும்மா அப்படியே தான் நிற்கிது. அப்புறம் இருக்கும்போது டேய் முருகா நீ சேர்ந்துடுறா அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்துறாரு. அப்பவும் எந்த இதுவும் இல்லாமல் இந்த சலனமும் இல்லாமல் இவங்க குதிரை வந்து நின்றுக்கிட்டு இருக்குதுங்க. டேய் தங்கம் செல்லம் எழிலு நீ சேர்ந்து இழுடா, அப்பதான் முடியும் போல தெரியுதுன்னு சொன்னதாங்க பாக்கி. கார் மேலே வந்து நிற்கிதுங்க. சொன்னதுமே ஒரு இழு இழுச்சுங்க இவங்க குதிரை. இழுத்ததும் மேலே வந்து கார் வந்துடுச்சு. அந்த கூட வந்து பாவம் ஒன்றுமே புரியல, ரொம்ப ஆச்சரியப்பட்டார், ரொம்ப சந்தோஷப்பட்டார், கார் மேலே வந்துருச்சு அப்படின்ட்டு. ஆனால் அவருக்கு வந்து ஒன்றும் புரியல. அப்புறம் கேட்குறார், காரில் மேலே வந்த நடிகங்க, இப்போ உங்கள் குதிரை பேர் எழில் தெரியும், நீங்கள் வேற ஏதோ பேரெல்லாம் சொல்லி வந்து இந்த குதிரையை முன்ன கூப்பிட்டீங்களே. இல்லை இல்லைங்க, அதெல்லாம் இந்த குதிரை அல்ல, அதெல்லாம் இந்த பழனி முருகன் அதெல்லாம் வந்து சும்மா வந்து இது வந்து தானாக இழுக்கிறோங்கிற ஒரு எண்ணம் வந்துடக்கூடாது, பயம் வந்துடக்கூடாது. அதுக்கு வந்துட்டு அதனால் இழுக்க முடியாது. அதோட நம்ம வந்து வேற வேற பேர் சொன்னாலும் என்னோட குதிரைக்கு வந்து ரெண்டு கண்ணுமே தெரியாது. அது வந்து ரெண்டு கண்ணுமே தெரியாத குதிரைங்க. அதனால் எத்தனை பேர் கொண்டு அதுக்கு வந்து ஒன்றும் தெரியாது, சும்மா தான் நிற்கும். அதுக்கு வந்து நம்ம மட்டும் இழுக்கிறோம் அப்படிங்கிற எண்ணமும் பயமும் வந்துடக்கூடாது. அதுக்காக கூட வந்து இன்னும் ஒரு 2-3 பேர் சேர்ந்து தான் இழுக்கிறாங்க, அவங்களால முடியல, நம்மளும் சேர்ந்து இழுக்கலாம்னு சொல்லி இழுக்கும்போது வந்து அதுக்கு வந்து ஒரு தைரியம் வந்துடும், டக்குன்னு இழுத்துரும். வெறும் வார்த்தை தானே, இதில் என்னங்க இருக்கு? அதுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்க போகிறோம், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. எப்படியோ நம்மளுக்கு வந்து வேலை முடிச்சு பார்த்தீங்களா, மேலே காரை கொண்டு வந்துட்டோம், அவ்வளோவா. அதுதாங்க நமக்கு தேவை. எல்லாத்துக்குமே வந்து ஒரு நம்பிக்கை தாங்க. அந்த நம்பிக்கையை வந்து நம்ம வந்து முன்னே ஊட்டிடணும். நம்பிக்கை ஊட்டிட்டா ஈஸியாக வேலை முடிஞ்சிடும். இப்போ நம்ம வேலையை முடிச்சு பாருங்க. சரிங்க. அப்புறம் இந்த கதை வந்து உங்களுக்கு நல்லா இருக்கா? சரிங்க. வேற ஒரு நல்ல கதையோட மறுபடியும் வந்து உங்களை சந்திக்கிறேங்க. நன்றி.